எல்லோருக்கும் வணக்கம். இனிய இந்த மாலை வேளையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் பாடசாலை மாணவர்களின் ஆண்டு விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த தமிழ் கலாச்சார சங்கத்திற்கும் சரை பாடசாலை அதிபருக்கும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் எனது எனது அன்பான வணக்கம். இந்த பொன்மாலை பொழுதினிலே பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறமென பிரிந்து முக்கனியாய் கனிந்து தொல்காப்பியத்தில் நிறைந்து வள்ளுவர் ஓலையில் சிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதியின் வரிகளில் மெலிந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்று உலகமெங்கும் ஒளி வீசும் கலங்கரை விளக்க இளமை பொங்க நிமிர்ந்து நின்று கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியாம் நம் செம்மொழி தமிழ் மொழிக்கு தமிழ் கலாச்சார சங்கத்தின் சரை தமிழ் பாடசாலை இருபத்தைந்து ஆண்டுகள் கண்டு வெள்ளி விழா எடுப்பது நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயமாகும். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாம் வாழும் வன்கூவரில் எல்லா கலாச்சாரத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் எங்கள் தமிழ் மொழிக்கு சங்கம் அமைத்து மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவைகள் அழிந்து விடாமல் வருங்கால தலைமுறையினரும் தொடர்ந்து விழாக்கள் காணவும் நமது பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்குடன் நமது மூத்தோர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழ் கலாச்சார சங்கம். இந்த மரம்தான் கிளைகளாக வன்கூவர் தமிழ் பாடசாலை, சரை தமிழ் பாடசாலை என்று உயர்ந்து நிற்கிறது. சங்கம் வளர்த்த மூத்தோர்களில் தமிழுக்காக பிள்ளைகள் தமிழ் படிக்க வேண்டும் என்று ஆர்வம் காட்டி பல கஷ்டமான சூழ்நிலையையும் சங்கத்தின் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் இருந்து காலம் சென்ற திரு ராஜமகேந்திரன் அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ் பாடசாலை நிகழ்வுகள் வயது ஏற ஏற அதன் வேகமும் வளர்ச்சியும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பிற மொழிகள்காரர் கூட பிற மொழிக்காரர் கூட தமிழை விரும்பி ஆர்வமாக கற்று பேசுகிறார்கள், பாடுகிறார்கள். தமிழுக்கு என்று பல மாணவர்கள் மன்றங்கள் உருவாகித்தான் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் தங்களுக்கென்று தங்களுக்கென்று தங்கள் சொந்தமாக மேடைகளை அலங்கரிக்கிறார்கள். அத்துடன் சில மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்றாலும் தாங்கள் படித்த பாடசாலையிலே அடுத்த தலைமுறையினருக்கு கற்பித்துக் கொடுக்கிறார்கள். சரை தமிழ் பாடசாலையிலும் இப்படியான நிகழ்வுகள் சில நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் சரை தமிழ் பாடசாலையின் முன்னாள் அதிபர் என்று சொல்லி பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் பிள்ளைகள் கூட இங்குதான் படித்துள்ளார்கள். தமிழில் நன்றாக எல்லோருடனும் பேசுவார்கள். என் பிள்ளைகள் மட்டுமல்லாமல் எத்தனையோ மாணவ செல்வங்கள் எல்லா நிகழ்வுகளிலும் கோயில் கலாச்சார நிகழ்வுகளிலும் தமிழில் பேசுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ பிள்ளைகள் தமிழை கணினியில் கற்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கெல்லாம் அஸ்திவாரமாக இருந்த முத்தான சங்கம் வளர்ந்து முத்தமிழ் காணவும் இவ்விழா இனிதே நடைபெற தமிழ்த்தாயை வேண்டி குழந்தையாக இருந்து குமரியாக வளர்ந்துவிட்ட நமது சரை தமிழ் பாடசாலைக்கு தமிழை வளர்க்க அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் பாடசாலை அதிபர் அவருக்கும் உறுதுணையாக செயல்படும் ஒருங்கிணைப்பாளர், பக்க பலமாக தோள் கொடுக்கும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள் பணி சிறக்க இந்த வெள்ளி விழா சிறப்பாக நடக்க அனைவரதும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் என்று கூறி பாடசாலைகள் மேன்மேலும் வளர்ந்து பற்பல விழாக்கள் காண வேண்டும் என்று கூறி ஆண்டவனை வேண்டி நானும் எனது குடும்பத்தாரும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். வாழ்க தமிழ் மொழி, வளர்க தமிழ் பாடசாலை. நன்றி.